சீன ராணுவத்தில் புதுவரவு, கதிகலங்க போகும் எதிரி படைகள். சீன ராணுவம் தமது போர் நடவடிக்கைகளில் முக்கிய பங்காற்றும் வகையில் ரோபோ நாயை ரோபர்ட் டாக் இணைத்துள்ளது. இவ்வாறு அந்த நாய் இணைக்கப்பட்டது தொடர்பான தகவலை கம்போடியாவுடனான சமீபத்திய ராணுவ பயிற்சியின் போது சீன ராணுவம் காட்சிப்படுத்தியதாக செய்தி வெளியிட்டுள்ளது. ரோபோ நாய் தொடர்பான காணொலியை சீன அரசு ஊடகம் வெளியிட்டுள்ளது. அந்த காணொலியில் பேசிய வீரர் ஒருவர், இது நமது போர் நடவடிக்கைகளில் ஒரு புதிய உறுப்பினராக செயல்படும், உளவு பார்த்து எதிரிகளை அடையாளம் கண்டு இலக்கை தாக்கவும் நமது வீரர்களுக்கு பதிலாக இந்த ரோபோக்களை சேர்க்க முடியும் என்று கூறுகின்றார். சீனாவில் இதுபோன்ற காணொலியை வெளியிடுவது இது முதல் முறையல்ல. கடந்த நவம்பர் மாதம் சீனாவில் நடைபெற்ற சீன, கம்போடிய, லாவோ, மலேசியா, தாய்லாந்து மற்றும் வியட்நாம் ராணுவத்தினர் பங்கேற்ற கூட்டு பயிற்சி தொடர்பான காணொலியில் துப்பாக்கி ஏந்திய ரோபோ விலங்குகள் காணப்பட்டன. 2020ஆம் ஆண்டில் அமெரிக்க விமானப்படை தனது போர் மேலாண்மை அமைப்பில் ரோபோ நாய்கள் குறித்து செயல் விளக்கம் அளித்தது குறிப்பிடத்தக்கது. சீன கம்போடிய படைகள் 15 நாட்கள் மேற்கொள்ளும் போர் பயிற்சிகள் கோல்டன் டிராகன் என்று பெயரிடப்பட்டுள்ளது. கடந்த 16ஆம் தேதி தொடங்கிய இந்த பயிற்சி நாளை மறுநாள் மே 30ஓடு நிறைவடைகின்றது. 14 போர்க்கப்பல்கள், 2 ஹெலிகாப்டர்கள், 69 கவச வாகனங்கள் மற்றும் டாங்கிகள் பயிற்சியில் பயன்படுத்தப்படுகின்றது.